நெடுவாசலில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்களுடன் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். அந்த நேரலை காட்சிகளையும் பார்க்கலாம்.
கடந்த இருபத்தி இரண்டு நாட்களாக நமது பகுதியில் திட்டமிடப்பட்டிருக்கின்ற ஒரு திட்டத்திற்கு மாற்றாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து பெரியவர்கள், தாய்மார்கள், பல்வேறு ஊர்களைச் சேர்ந்த சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த அனைத்து பெரியவர்கள், தாய்மார்கள் அனைவருக்கும் என்னுடைய சிறந்த ஆழ்ந்த நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த நிலையில் நான் உங்கள் மத்தியிலே நின்று கொண்டிருக்கின்றேன்? ஒரு மத்திய அமைச்சராக நிற்கிறேனா? ஒரு அரசியல் கட்சியினுடைய சார்பிலே நிற்கிறேனா? அல்லது என் தமிழ் சொந்தங்களிலே ஒருவனாக நான் நிற்கிறேனா என்ற கேள்வியை நீங்கள் எழுப்புவீர்கள் என்று சொன்னால், உங்கள் மத்தியிலே நான் ஒரு அமைச்சராக நிற்கவில்லை, ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவனாக நிற்கவில்லை, உங்களில் ஒருவனாக நானும் உங்கள் மத்தியிலே நிற்கின்றேன். ஒரே ஒரு வித்தியாசம், அப்போ நீயும் போராட்டத்திலே கலந்து விடுகிறாயா அப்படின்னு சொன்னா அதில் மட்டும் கொஞ்சம் விலகி நின்று உங்கள் மத்தியிலே என் கருத்துக்கள் சிலவற்றை பேச விரும்புகின்றேன். கடந்த நாலாம் தேதி நமது ஊரைச் சேர்ந்த பெரியவர்கள், சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த பெரியவர்கள் இவர்களெல்லாம் மதுரைக்கு வந்திருந்தார்கள். ஏறக்குறைய மதி மாலை அஞ்சரை அஞ்சு முக்காலுக்கு ஆரம்பிச்ச எங்களுடைய சந்திப்பு ராத்திரி பத்து மணி வரைக்கும் நாலு மணி நேரத்திற்கு மேலாக நாங்கள்லாம் பேசிட்டு இருந்தோம். அந்த சந்திப்புல நம்முடைய ஊர் பெரியவர்கள் தவிர்த்து நம் ஊரை சேர்ந்த மரியாதைக்குரிய சேதுபதி போன்றவர்கள், கருப்பு முருகானந்தம் போன்றவர்கள், இளங்கோ ராஜேந்திரன், இவங்கெல்லாம் நம்ம பகுதியை சேர்ந்தவங்க, அதெல்லாம் வந்தாங்க. இது போக சில விஷயங்கள் நீங்க கேட்டீங்கன்னா எனக்கு பதில் சொல்ல தெரியாது. ஆகையினால் அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் தேர்ச்சி பெற்ற ஓஎன்ஜிசியை சேர்ந்த அதிகாரிகளையும் அழைத்திருந்தோம். எல்லாரும் சேர்ந்து நாலு மணி நேரத்துக்கு மேல பல கருத்துக்கள் பேசப்பட்டன. நான் இதுல ஒரு ஆரம்பத்திலே ஒரு விஷயத்தை சொல்லிட்டேன். எந்த விஷயத்தையும் திணிப்பதற்கு பிரதமர் நரேந்திர மோடியுடைய அரசாங்கம் தயாராக இருக்காது என்பதை முதல்ல சொன்னேன். ஆனால் ஒரு விஷயம் நமக்கு நல்லதென்று புரிதல் காரணமாக நம்ம எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். நம்முடைய மக்களுக்கு ஒட்டுமொத்த நன்மையை கருதி பலன் அமையும் என்று நீங்கள் கருதினீர்கள் என்று சொன்னால் அது வர்றதுலையும் தப்பு இல்லை, நன்மையா இருந்தா. இதெல்லாம் முதல்ல அன்னைக்கு நான் உங்கள்கிட்ட பேசிட்டேன். அன்னைக்கும் இதே போலதான் என்னை நான் என்னுடைய நிலையிலிருந்து மாற்றி வைத்துட்டு தான் அன்னைக்கும் பேசினேன். இன்னைக்கும் அதே நிலைமையில தான் உங்கள் மத்தியில பேசுறேன். நம்முடைய பெரியவர்கள் அன்னைக்கு சொல்லும்போது, எங்களுடைய கிராமத்தை பாருங்க, என்னென்ன விளைச்சல்கள் இருக்குதுன்னு நீங்க வந்தாதான் தெரியும் அப்படின்னு. புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு நான் நிறைய தடவை வந்திருக்கிறேன். புதுக்கோட்டை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், நிறைய எல்லா மாவட்டத்துக்கும் நான் போயிருக்கிறேன். ஆனால் இந்த தாலுகா இதுக்குள்ளால இன்னைக்கு தான் நான் வந்திருக்கிறேன். அவங்க சொன்னதுல எதுவும் தப்பாக எனக்கு தெரியவில்லை. எல்லாம் நான் பார்த்தேன். நானும் ஒரு விவசாயி. விவசாயி அப்படின்னு சொன்னா நான் நான் சார்ந்திருக்கக்கூடிய இயக்கத்துல முழுமையாக அரசியல்ல நான் வர்றதுக்கு முன்னாடி நானும் ஒரு விவசாயி. அதில் உள்ள லாப நஷ்டங்கள், எவ்வளோ கஷ்டங்கள், அதெல்லாம் நான் அன்னைக்கு நம்ம பெரியவங்கள்ட்ட நான் பேசும்போது அதையும் நான் சொல்லியிருக்கிறேன். அதனால இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் நான் பார்க்கிறேன். சாதாரணமா மிளகு அப்படின்னு சொன்னா அது கேரளம்தான். கேரளத்துக்கு அடுத்தபடியா நான் நினைச்சது எங்க மாவட்டத்துல தான், எங்க தோட்டங்கள்ல தான் மிளகு இருக்கு அப்படின்னு நினைச்சேன். அன்னைக்கு நம்ம ஊர் பெரியவங்களாம் சொன்ன பிறகுதான் மிளகு புதுக்கோட்டையிலையும் விளைய முடியும் அப்படிங்கிறத நீங்க நிரூபிச்சு காமிச்சிருக்கிறீங்க. இதே போல பல விஷயங்கள் சொல்ல முடியும். நான் வரும்போது வாழை தோட்டம், அதே போல வெள்ளரிக்கால ஒரு புதிய வெரைட்டி வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடியது, அதில் வரக்கூடிய லாப நஷ்டங்கள், இதெல்லாமே நம்மோட வந்து நம்முடைய சகோதரர்கள்லாம் சொல்லிட்டு வந்தாங்க. எல்லாமே நான் பார்த்துருக்கேன். அதனால சொன்னதுல எதுவுமே தப்பு கிடையாது.
ஒரு விஷயத்தை ஆரம்பத்திலே நான் சொல்றேன். இந்த திட்டம் பிரதமர் நரேந்திர மோடியின் அரசாங்கம் கொண்டு வந்த திட்டம் இல்லை. இது அரசியலுக்காக நான் பேசக்கூடிய விஷயம் இல்லை. நம்ம ஊர்ல உள்ளவங்க பல பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலயே நிலங்கள் எல்லாம் கொடுத்த விஷயங்கள் எல்லாம் அன்னைக்கு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி எட்டு பல விஷயங்கள் சொன்னாங்க. இந்த அரசாங்கம், பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அரசாங்கம் வந்து மூணு வருஷம்தான் ஆகுது. இந்த மே மாசத்தோட மூணு வருஷம்தான் ஆகுது. அதனால இது இந்த அரசாங்கம் கொண்டு வந்த திட்டம் இல்லை. நான் முந்தைய அரசாங்கத்தை குற்றம் சொல்றதுக்கோ எந்த அரசியல் கட்சியும் குற்றம் சொல்றதுக்கோ நான் தயார் இல்லை. யாரும் இதுல வந்து குற்ற குற்றப்படுத்தப்படுவதற்கோ குற்றவாளிகளோ இல்லை. அன்னைக்கு உங்களுடைய புரிதல் காரணமாக நீங்கள் இன்னைக்கு வந்து எந்த விதமான எதிர்ப்பும் இல்லாம இருந்திருக்கீங்க. இன்னைக்கு வேற ஏதோ ஒரு புரிதல் காரணமாக எதிர்ப்போட இருக்கிறீங்க. இதுதான் உண்மையான நிலைமை. நான் இது வரைக்கும் சொன்னதுல வந்து எந்த வித்தியாசமும் இருக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த புரிதல் எந்த வகையில நாம வந்து எடுத்துக்கொண்டு போவது? மீத்தேன் எரிவாயு நம்முடைய தமிழ்நாட்டில் வேண்டாம் அப்படிங்கக்கூடிய ஒரு கருத்து சொன்னாங்க. நம்முடைய அரசு ஏற்பட்ட உடனடியாகவே அந்த துறையினுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய தர்மேந்திர பிரதான், அவர் தான் இந்த துறைக்கும் அமைச்சர். அவரை போய் நான் பார்த்து பேசுனேன். இப்படி எங்க தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு வந்து அதுல வந்து விருப்பம் இல்லை அப்படின்னு. அவர் என்ன அப்படின்னு சொல்லி காரணம் கேட்டார். எனக்கு இதுல தொழில்நுட்ப ரீதியாட்டு பெரிய விவரங்கள் ஒன்றும் தெரியாது. மக்கள் வேண்டான்னு சொல்றாங்க அப்படின்னு. அதுக்கு பின்னாடி அந்த பகுதி மக்கள் வந்து சில தலைவர்கள் வந்து அமைச்சரை சந்திக்கணும்னு கேட்டாங்க. அமைச்சரை சந்திக்கிறதுக்கு நான் கூட்டிட்டு போயிருந்தேன். அமைச்சர் சில விவரங்கள் எல்லாம் எடுத்து சொன்னாங்க. இன்னென்ன மாதிரி எல்லாம் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம், நீங்க பாருங்க, பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க. அந்த மக்கள் சொன்னாங்க, இல்லைங்க இன்னென்ன காரணத்தால எங்களுக்கு பாதிப்பு ஏற்படும், வேண்டாம் அப்படின்னு. அப்போ அமைச்சர் சொன்னாங்க, இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து பண்ணுங்க அப்படின்னு. கடைசியில மீத்தேன் எடுக்கிறது வேண்டாம் அப்படின்ட்டு. இப்போ இந்த பிரச்சனை வந்த நேரத்துல இந்த பிரச்சனைக்காகவும் நான் வந்து நம்முடைய அமைச்சர் மரியாதைக்குரிய தர்மேந்திர பிரதான் அவர்களை போய் பார்த்து, அப்ப இங்க யாரையுமே நான் சந்திக்கல, யாரையுமே சந்திக்கல. எனக்கு இந்த தகவல் கிடைச்ச உடனடியாகவே மரியாதைக்குரிய தர்மேந்திர பிரதான் அவர்களை பார்த்து, இப்படி எங்களுடைய பகுதி மக்கள் இப்படி ஹைட்ரோ கார்பன் விஷயத்துல கருத்து வேறுபாடு கொண்டதுக்காக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, இதெல்லாம் அவர்கிட்ட சொன்னேன். அப்ப அவர் சொன்னார், இது மொத்தம் முப்பத்தி ஓரு திட்டங்கள் இப்போ நாம அலோவ் பண்ணியிருக்கிறோம். இந்த முப்பத்தோரு திட்டத்தில் ஒரே ஒரு திட்டம் தமிழ்நாட்டில் வருது, மற்றொன்று பாண்டிச்சேரியில் வருது. மீதி இருக்கக்கூடியது மராட்டிய மாநிலம், ஒரிசா, அசாம், பல மாநிலங்களில் வருது, ஆந்திரா. அங்கெல்லாம் எந்த எதிர்ப்பும் இல்லை. உங்களுக்கு என்ன எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ எனக்கு வந்து அந்த தொழில்நுட்ப ரீதியாட்டு எனக்கு சொல்ல தெரியல. நிலத்தடி நீர் பாதிக்கும், விவசாயம் பாதிக்கும், சுற்றுச்சூழல் பாதிக்கும், இதெல்லாம் எங்கள் மக்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகள் அப்படிங்கிறத எடுத்து சொன்னேன். அப்போ அவர் அதுக்கெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னார். அதுக்கு பின்னாடி தான் நம்ம ஊரில் உள்ள பெரியவங்களெல்லாம் நாம் சந்தித்து பேசணும். அப்படி பேசும்போது எல்லா விவரங்களையும் சொல்லிக்கிட்டு நாம் வந்து நீங்கள் விரும்புவீங்கன்னு சொன்னால் மத்திய அமைச்சரை சந்திப்பதற்கு நான் வந்து ஏற்பாடு பண்ணுறேன், நாம் வந்து சந்திக்கலாம், அதை நீங்கள் வந்து முடிவு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது நாங்கள் பிறகு பேசிட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் நடந்த விஷயங்களை உங்கள் முன்னால் நான் வந்து வைக்கிறேன். இப்போ இங்கே வந்து பார்க்கும்போது இருபத்தி ரெண்டு நாட்களாக நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிற இந்த போராட்டம், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த அச்சங்கள், இதெல்லாம் நான் புரிந்து கொள்கிறேன். இதெல்லாம் நான் வந்து நம்முடைய அமைச்சர்கிட்ட பெரும்பாலும் நாளைக்கு நான் போ இன்னைக்கு நான் வந்து டெல்லியில் இருந்திருக்கணும், நம்ம ஊரில் நான் கட்டாயம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாங்கள் வந்திருக்கிறேன். நான் கடந்த நாலாம் தேதி நான் உங்கள்கிட்ட பேசும்போது ஒரு விஷயம், எதையும் திணிப்பதற்கு மத்திய அரசாங்கம் தயாராக இல்லை. உங்களுடைய வருத்தங்கள், உங்களுடைய கவலைகள், உங்களுடைய தேவைகள், இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து மேலே அமைச்சர்கிட்ட பேசுறது சாதாரணமாக இதெல்லாம் வந்து பண்ண மாட்டாங்க. இது நாம பண்ணுறோம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அரசாங்கத்தை போல அணுகுவதற்கு இலகுவான அரசாங்கம் இதுக்கு முன்னாடி எப்போ இருந்திருக்க முடியாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதனால அமைச்சர்கிட்ட நான் கூட்டிட்டு போறேன். உங்களுடைய பிரதிநிதிகள் சில பேர் நீங்க வாங்க, உங்களுடைய கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. நல்லதாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஏற்றெடுத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் அது உங்களுடைய விருப்பம். இல்லாத பட்சத்துல அது எப்படி பண்ணணுமோ அதையும் பேசி நாம் வந்து முடிவெடுப்போம் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்றேன். இப்போ அன்னைக்கு பேசின விஷயங்களையும் இது விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்கள் மத்தியில நம்முடைய பெரியவர்கள் எல்லாருமே இதுக்கு முன்னாடியும் நம்ம பேச்சுவார்த்தை நடத்தின விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாங்கன்னு நான் நம்புறேன். இதுக்கு மேல வேற ஏதாவது இதே விஷயங்கள் தான் நான் அன்னைக்கும் சொன்னேன். நான் உங்க முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு உங்களை ஏமாற்றிட்டு போவதற்கு பொன் ராதாகிருஷ்ணன் ஒரு காலமும் தயாரா இருக்க மாட்டேன். எது உண்மையோ எது என்னால் முடியுமோ அதை உங்க மத்தியில வைக்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன்.
இங்கேருந்து நான் போன பிறகு கூட உங்க மனசுல இவன் ஏமாத்திட்டு போயிட்டான், இவன் அரசியல் நடத்திட்டு போயிட்டான் அப்படிங்கிற உணர்வுகள் வரக்கூடாது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் அப்படிங்கிறது வேற, அது மேடைகள் எல்லாம் பேசலாம். ஆனால் ஆத்மார்த்தம் என்பது இருந்தா நான் உங்களை நம்புறேன், நீங்க என்ன நம்புறீங்க? அப்படி இருக்கும்போது நான் உங்கள்கிட்ட பொய் சொல்லக்கூடாது. என்னால இது இதெல்லாம் பண்ண முடியும், இதை நான் உங்கள்கிட்ட சொல்றேன். இப்போ மீண்டும் நான் சொல்றேன், நாலாம் தேதி பேசிய பேச்சுவார்த்தைகள்ல கடைசியாக நான் சொல் கடைசியாக உள்ள விஷயம்தான் நான் அது பண்றேன். தயவு செய்து கொஞ்சம் நீங்க கவனமாக கேளுங்க. யாரையும் நான் கட்டாயப்படுத்தவில்லை, எந்த விஷயத்திற்கும் கட்டாயப்படுத்தவில்லை. ஆனால் ஒரு பேச்சுவார்த்தைக்கு நம்ம சகோதரர்கள் கேட்டாங்க. அந்த பேச்சுவார்த்தைக்கு மத்திய அமைச்சர் அதுக்குள்ள ஏற்பாடுகள் நாம பண்றோம். ஆனா அப்படி போகும்போது நாம எப்படி போனா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க யோசிங்க. ஒருத்தட்ட போகும்போது நாங்கள் அங்கே போராடிட்டு இருக்கிறோம் அப்படின்னு போறது நல்லதா, உங்களை நம்பி நாங்கள் போராட்டத்தை நிறுத்திவிட்டு வந்திருக்கிறோம் என்பது நல்லதா? எது நல்லது, எது ஏற்புடையது? நாமளும் மனுஷன்தான், அங்க இருக்கக்கூடிய ஆளும் மனுஷன்தான். நம்முடைய சிந்தனைக்கு தக்கபடிதான் அங்குள்ள சிந்தனைகளும் இருக்க முடியும். இதெல்லாம் நீங்க யோசிங்க. எதையும் நான் கட்டாயப்படுத்தவில்லை. இதுல வந்து விவாதத்துக்கு நான் வரல. நான் இதை சொல்லி அதுல உங்களுடைய விவாதம் அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. என்னுடைய கருத்து அன்னைக்கு பேசினதை ஒளிவு மறைவு இல்லாமல் ஒற்ற வரி பிசகாமல் அப்படியே இன்னைக்கு உங்க முன்னாடி வச்சிருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு உணர்வுகள் இருக்குதோ இந்த உணர்வுகளை எடுத்து சொல்லக்கூடிய வகையில் நான் இருக்கிறேன். அதை இருங்க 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 இருங்க. அதனால என்ன என்ன அதான் சொல்றேன், பேச்சுவார்த்தைக்கு நாம நேரம் கேட்போம், நேரம் கிடைக்கும். பெரும்பாலும் நாளைக்கு ஒரு நாள் பார்லிமெண்ட்டு, அதுக்கு பிறகு ரெண்டு நாள் லீவு, அதுக்கு பிறகு பதிமூணாம் தேதி அங்கே மீண்டும் லீவு, பதினாலாம் தேதி அங்கே ஹோலி, அங்கே ஒரு பண்டிகை, அதனால் அதுக்கு லீவு. பதினாலா பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி நான் வந்து வேற ஒரு பேச்சுவார்த்தைக்காக, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பேச்சுவார்த்தைக்காக அதுக்கும் நேரம் கேட்டுக்கிறேன். அதனால ரெண்டையும் போட்டு நாம் வந்து குழப்பக்கூடாது. பதினாலு நமக்கு கொஞ்சம் சிரமப்பட்டிருக்கும். பதினஞ்சு அல்லது பதினாறாம் தேதி மத்திய அமைச்சரோடு நான் வந்து நேரம் கேட்குறேன். உங்களுடைய பிரதிநிதிகள் நீங்கள் வந்தீங்கன்னா அதுக்குள்ள பேசக்குள்ள ஏற்பாடுகள்லாம் நாம் பண்ணுறோம். நீங்கள் பேசுங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. என்னுடைய கருத்துக்கள் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், என்னுடைய கருத்துக்களை நான் சொல்றேன். இது இல்லை, அதான் அதெல்லாம் சொல்லிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. நான் எதையுமே திணிக்க வரல, அதையும் சொல்லிட்டேன். தயவு செய்து ஒன்று புரிஞ்சுங்க, எதையும் திணிப்பதற்கு நான் வரவில்லை, கட்டாயப்படுத்துவதற்கு நான் வரவில்லை. அன்னைக்கு இப்படி நாலு மணி நேரம் பேசணுமோ, நாலு மணி நேரம் பேசணுடைய சாராம்சத்தை இன்னைக்கு உங்க முன்னாடி வச்சிருக்கிறேன். ஒரு பேச்சுவார்த்தைக்கு போகும்போது எப்படி போனால் நல்லா இருக்கும். என்னுடைய வேண்டுதல், நீங்க இந்த போராட்டத்தை கைவிட்டு விட்டு அந்த பேச்சுவார்த்தை பாருங்க, அதுக்கு பின்னாடி நீங்க முடிவெடுங்க. இது என்னுடைய வேண்டுதல். இதுல நான் வந்து மீண்டும் மீண்டும் சொல்றேன், எதையும் கட்டாயப்படுத்தவில்லை. அங்க நேற்றைக்கு ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்த ஒரு அம்மா, பொன்னம்மா, அம்மா காலம் இருக்கிறாங்க. இல்லை, நான் போறேன், அங்கேயும் போறேன், இது முடிச்சுட்டு நான் வந்து அங்கே போறேன். தயவு செய்து நான் வந்து எதையும் மறைக்கல, என் மனசுல பட்டதை அப்படியே உங்கள்கிட்ட சொல்றேன். நீங்க தப்பா நினைக்க மாட்டீங்க, நீங்க எதுவும் தப்பா நினைக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் தாயிட்ட சொல்றது போல உங்கள்கிட்ட வந்து நான் இதெல்லாம் வைக்கிறேன். நீங்கள் நல்ல முடிவு எடுக்க வேண்டும் அப்படின்ட்டு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இதுக்கு அடுத்தபடியாக நான் அந்த சில இடங்கள் எந்தெந்த இடத்துல என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அதை பார்க்கணும். அதையும் பார்த்துட்டு திருப்பி நம்ம பேசணும்னு சொன்னாங்க, யாராவது நீங்கள் பேசணும்னா சொல்லுங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.